எல்லாருக்கும் வணக்கங்க. டீ கடையில் செய்கிற உருளைக்கிழங்கு போண்டா அதே மாதிரியே நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். அதுக்கு சிம்பிளாக வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு முந்நூறு கிராம், பஜ்ஜி மாவுங்க, ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இதுதான் எங்களுக்கு தேவையானது. வாங்க நம்ம உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம மண் சட்டிலேயே வேக வச்சுக்கலாங்க. நீங்கள் குக்கரில் வேணாலும் வேக வச்சுக்கலாம். அப்படியே மூடி வச்சுக்கலாங்க. உருளைக்கிழங்கு வேகிட்டு நம்ம பெரிய வெங்காயமெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா தோல் உரிச்சுக்கலாங்க. நல்லா சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. பெரிய வெங்காயம் கட் பண்ணியாச்சுங்க. பச்சை மிளகாய் கட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணியாச்சு. வாங்க நம்ம இன்னி உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம இன்னும் எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு ஆறுந்துன்னு அப்படியே போட்டு வச்சுக்கலாங்க. தோல் உரிச்சுக்கலாங்க. சூடு ஆறிடுச்சு. தோல் உரிச்சாச்சுங்க. நல்லா மசிஞ்சு விட்டுக்கலாம்.
பாருங்க, நல்லா மசிஞ்சு விட்டாச்சு. நம்ம கொஞ்சம் அதுக்குள்ளேயே சால்ட்டு போட்டுக்கலாங்க. சால்ட்டு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை அளவு போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாங்க. எல்லாம் போட்டு நல்லா மசிஞ்சு விட்டுக்கலாங்க. இந்த குட்டி குட்டியாக தெரியுது பாருங்க உருளைக்கிழங்கு மாதிரி. எல்லாமே நல்லா மசிஞ்சுக்கலாங்க கையில். பாருங்க, நல்லா மசிஞ்சாச்சு. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உருளைக்கிழங்கு மாதிரி தெரியுது. அது இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஏன்னா பாண்டா சுடுறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எண்ணெயில் போட்டு எடுக்கிறப்ப நல்லா இருக்கு. வாங்க நீ நம்ம தாளிக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. இந்த கடாயில் எண்ணெய் இல்லை தண்ணி இல்லாத இருக்கணுங்க. தண்ணி இல்லாத இருக்கிறப்ப நம்ம எண்ணெய் ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குதுங்க. சீரகம் போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் போட்டுக்கலாங்க. கடுகு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்கலாங்க. சீரகம் கடுகுலாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம சின்ன வெங்காயத்தை பச்சை மிளகாயெல்லாம் போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம், சாரி நான் சின்ன வெங்காயம் சொல்லிட்டேன்.
இதெல்லாம் போட்டு எண்ணெயில் வதக்கி விடுங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. எண்ணெயில் இது மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்க போட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. நம்ம இனி உருளைக்கிழங்க மசிச்சு வச்சிருக்க இந்த உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டு நல்லா கலரி விடுங்க. இது மாதிரி செஞ்சு போண்டா போட்டால் தாங்க டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு காரமெல்லாம் பிடிக்கிறதுக்காக எண்ணெயில் நல்லா நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. நம்ம இன்னைக்கு கீழே இறக்கி வச்சிடலாம். பாருங்க, கீழே இறக்கி வச்சாச்சு. சூடு மாறிடுச்சு. நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பண்ணிக்கலாங்க. ரொம்ப பெருசும் இல்லை சின்னதும் இல்லை, ஓரளவுக்கு இந்த மாதிரி உருண்டை போட்டுக்கலாங்க. இந்த மாதிரிலாம் வீட்டில் டைம் கிடைக்கிறப்ப போண்டா செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்குது. எல்லாம் மாவு ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாங்க.
எடுத்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவுக்குள்ளே போட்டு எடுத்து நம்ம தண்ணி ஊற்றாத மாவு வச்சுருக்கோம், அதுக்குள்ளே போட்டு எடுத்து போட்டுக்கலாங்க. பாருங்கள், கடாயை வச்சு எண்ணெய் போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்குது. நம்ம எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கலாங்க. நம்ம இருக்கிற உருண்டை எல்லாமே அப்படி போட்டுக்கலாங்க. அப்படியே திருப்பி போடுங்க. அப்படியே திருப்பி திருப்பி விடுங்க. பாருங்க, ரொம்ப தீய விடாதீங்க. இந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.